நமஸ்காரம். இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கனகதாரா இல்லம். ஆதிசங்கரர் பிரார்த்தனையால் மகாலட்சுமி தேவி வந்து தரிசனம் கொடுத்த இல்லம். ஜெகத்குரு ஆதிசங்கரர் இளம் பிராயத்தில் சந்நியாசம் மேற்கொள்வதற்கு முன்பு தினமும் சில வீடுகளில் பிக்ஷைக்கு செல்வது வழக்கம். அப்படி செல்கையில் ஒரு நாள் ஆதிசங்கரர் ஒரு வீட்டுக்கு சென்று பிக்ஷை கேட்டார். அந்த வீட்டு தலைவர் வெளியில் சென்றிருந்தார். வீட்டில் அவருடைய மனைவி மட்டும் இருந்தால். வாசலில் வந்து பிக்ஷை கேட்ட பாலசங்கரனை பார்த்தபோது சாட்சாத் சிவபெருமானே பாலகன் வடிவில் வந்து பிக்ஷை கேட்டது போல் அந்த பெண்மணிக்கு தோன்றியது. வீடு தேடி வந்த பிள்ளைக்கு பிக்ஷையிட எதுவும் இல்லையே என்ற தவிப்புடன் வீடு முழுவதும் தேடி பார்த்தாள். ஒரு உலர்ந்த நெல்லிக்கனி மட்டுமே இருந்தது. அன்பின் மிகுதியால் அந்த நெல்லிக்கனியை எடுத்து வந்து பாலகசங்கரனின் தட்டில் போட்டாள். தன்னுடைய நிலையை நினைத்து கவலை கொண்டாள். அந்த பெண்ணின் அன்பில் மகிழ்ந்த சங்கரர் அவள் வறுமை தீர வேண்டி மகாலட்சுமியை பிரார்த்தித்து கனகதாரா ஸ்தோத்திரம் பாடினார். அவர் பாட்டுக்கு இறங்கிய மகாலட்சுமி தரிசனம் கொடுத்தாள். அப்போது தமக்கு பிக்ஷையிட்ட பெண்மணியின் வறுமை நீங்க வேண்டும் என்று வேண்டினார் சங்கரர். சங்கரா, இவர்கள் வறுமையில் சிக்கித் தவிப்பதற்கு பூர்வ ஜென்ம வினையே காரணம். முறையாக பயன்படுத்தவில்லை, தான தர்ம காரியங்களுக்கு பயன்படுத்தவில்லை. அதனாலேயே இந்த பிறவியில் இவர்கள் வறுமை கொண்டார்கள். இதில் நான் என்ன செய்வது என்று கேட்டாள் மகாலட்சுமி. உடனே சங்கரர், தாயே, தாங்கள் சொல்வது உண்மையாக இருக்கலாம். ஆனால் எப்போது தங்களின் கடைக்கண் பார்வை இந்த பெண்ணின் மீது பட்டுவிட்டதோ அப்போதே இவள் பாக்கியசாலி இல்லையா? இனி வறுமையை நீங்க அருள் புரிவதில் தடை என்ன இருக்கிறது என்று கேட்டார். சங்கரரின் சமத்தான பேச்சில் மகிழ்ந்த மகாலட்சுமி அந்த வீட்டில் தங்க நெல்லிக்கனிகளையே மழையெனப் பொழிந்தாள் என்று இந்த ஸ்லோகம் உருவான விதம் பற்றி ஞான நூல்கள் கூறுகின்றன. எந்த செல்வம் வேண்டினாலும் தினசரியோ அல்லது வெள்ளிக்கிழமைகளிலோ ஆதிசங்கரர் அருளிய இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்தால் வேண்டியது கிடைக்கும் என்பது ஐதீகம்.
अङ्गं हरेः पुलकभूषणमाश्रयन्ति भृङ्गाङ्गनेव मुकुलाभरणं तमालम्।